அக்கா வாங்க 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 வாங்க. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மீன் குழம்பு வச்சு தின்னாச்சா? திலகா அக்கா வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். ம். ஹாய் நித்யா இருக்காங்க. சரண் ப்ரோ வாங்க, வணக்கம். யாரும் தெரியல. செந்தில்குமார் பாருங்க, வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டேன். மீன் குழம்பா? உஷாக்கா வந்திருக்காக்கும். மாலை நேர மல்லிப்பூ ம என்ன கமாண்ட் கண்ணுக்கும் தெரிய மாட்டுது. என்ன சாப்பிட்டீங்க நித்யா? மீன் குழம்பு தின்னாக்கங்கா, மீன் குழம்பு. ம். திலகா அக்கா எப்படி இருக்கீங்க? ஆமா, சாப்பிட்டீங்களா? ஹாய் செந்தில் ப்ரோ வணக்கம். Saran bro good evening. பாருங்க, கொஞ்சம் பிரைட்னஸ் பார்ப்போம். கண்ணு தெரிய மாட்டேங்குது. ஏற்கனவே பிரைட்டாக தான் இருக்கு, அப்புறம் ஏன் கண்ணு தெரியல? திலகா அக்கா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். நம்ம வீட்டில் மீன் குழம்பு. ஃபர்ஸ்ட் லைக் அப்படியா? நன்றி நன்றி நன்றி. எல்லோரும் சாப்பிட்டாச்சு. எல்லோரும் சாப்பிட்டாச்சு. எல்லோரும் என்ன பண்றீங்க? ஆமா, எல்லோரும் சாப்பிட்டாச்சு. எல்லோரும் என்ன பண்றீங்க? ஓ சூப்பர் நித்யா. எங்களுக்கு தரல.
சத்தான சாதம், தயிர் சாதம், புளிச்சக்கீரை. ஓஹோ, புளிச்சக்கீரை சூப்பர் சூப்பர், செம்மையா இருக்குல்ல? ஆமா, செம்மையா இருக்கும். நான் படுத்திருக்கேனா, போன் பொத்தக்கடையில் நல்லா கீழே ஒன்றும் இல்லை. நானே ஏற்கனவே பொத்தி பொத்தி வச்சிருக்கேன். பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதுக்கு வெக்கம் விட்டு போகலைங்கிற மாதிரி என் போனை வச்சிருக்கிறேன். ஒரு லைக்கு தான் இருக்கு. லைக்கு போடுறீங்களா இல்லையா? இல்லைன்னா அதுதான் லைவ் போடும். 128டா, இப்போ 35க்கா? ஐயோ ஐயோ, அப்படியா? ஆப்பன வச்சா போட்டாச்சு போட்டாச்சு. இப்பதான் வருது லைக். பார்த்தீங்களா, பொழுது போயிட்டு ஆனால் எப்படி வெளி பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு போனோட வேற ஒன்றும் இல்லை. 135 பார்த்தீங்களா இப்போ? மாலை லைவ் அட்டன் பண்ணலாம். பண்ணுங்க பண்ணுங்க. உங்களை ஓடிட்டு இருந்தது, நான் வந்து உங்களை முடிச்சு நான் வந்து லைவ் போடுகிறேன். ஓகே. ஓ, என்னோட லைவ் முடிஞ்ச பிறகு நீங்க லைவ் போடுறீங்களா? சரி சரி. இப்போ பார்த்தீங்களா, 240 வந்தது பார்த்தீங்களா? அப்படித்தான். 135க்கு 135 லைக் வருமா? எங்க வருது? 10 லைக் கூட வர மாட்டேது. ரஞ்சித் ப்ரோ வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாருங்கள் வாருங்கள், வணக்கம். ரஞ்சித் ப்ரோ வாங்கன்னு சொல்லியிருக்காங்க திலகா அக்கா. லைக் போட்டுட்டேன் ப்ரோ, ரொம்ப நன்றி நன்றி நன்றி, மிக்க மகிழ்ச்சி. ஆணென்ன பெண்ணென்ன நீ என்ன நான் என்ன எல்லாம் ஓரினந்தான். அட காடென்ன மேடென்ன வீடென்ன நாடென்ன எல்லாம் ஓரிடந்தான். நீயும் 10 மாசம் நானும் 10 மாசம். உடம்பு சரியில்லைக்கா, லிங்க் அனுப்பல.
இப்போ நான் வெளியில போனேன்னா சுத்துமே. இருங்க, லிங்க் அனுப்புறேன் தங்கத்துக்கு. நானெல்லாம் 9 மாசம்தான். அப்படியாக்கா? சூப்பர். அப்படியே பேசிட்டே இருங்க, நான் அந்த லிங்க் மட்டும் அனுப்பி விட்டு வரேன் தங்கத்துக்கு. நித்யா குறை. ரோலிங் ரோலிங். என்னடா ரெண்டு ரெண்டா தெரியுது எல்லாம் கண்ணுக்கு. முருகன் துணை சகோதரி வணக்கம். எல்லாம் ரெண்டு ரெண்டா தெரியுது என் கண்ணுக்கு. Hi Saran, how are you? மதுபிரபாக்கா வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம். நலமா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாரும் நலமா இருக்காங்களா? ரஞ்சித் அண்ணா, சாரி ரஞ்சித் அண்ணா வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கிறேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பாடு? ஏது பந்த பாசம் எல்லாம் வெளி வேஷம், காசு பணம் வந்தா மாறும். அப்புறம் எனக்கு தெரில. சிந்தினேன் ரத்தம் சிந்தினேன், அது யாரோ யாராலோ, வேப்பிலை கருவேப்பிலை பணங்கள் தீப்பட்ட காயத்தில தேள் வந்து கொட்டுதடி மணி கண்மணி, ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி ஏ கண்மணி, நாளும் புரிஞ்சிடுச்சு நாளும் தெரிஞ்சிடுச்சு கண்மணி ஏன் கண்மணி. காசு பணம் வந்தா எல்லாம் போயிடுவான், போயிடுவீங்க, போய்விடும். சிந்தித்தேன் ரத்தம் சிந்தினேன், அன்பு ஒன்றே அனாதை. ம். சகோதரி நலமாய் இருக்கே, நீங்க நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டேன். ம்.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோவுதடி. நேத்து வேற பூத்திருந்த, அதுக்கப்புறம் இல்ல. துளுவ பரப்ப போ, துளுவ பரப்ப. தமிழ் கார்டன் வாருங்கள் வாருங்கள், வணக்கம். எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு பார்த்து. வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். வணக்கம் வணக்கம். கண்ணுக்கொரு கண்ணுக்கொரு காதுக்கொரு கானக்குயில் உன்னுக்கு வந்தால் என்ன? சரண் ப்ரோ. என்ன போட்டிருக்காங்களே? வைரவி, வைரவி, வரவி. ஊருக்கு வரீங்களா? சரி, வாங்க வாங்க வாங்க. இருக்குது. காலங்கள் மாற சில மனிதர்களும் மாற. காத்திருந்தும் பயனுமில்லை, பூத்திருந்தும் பயனுமில்லை. விட்டு சென்ற மனிதரை தேடி செல்வதும், தேடி வந்த மனிதரை விட்டு செல்வதும் இயல்பான விஷயமாகிவிட்டது. ஆஹா ஆஹா, மெல்ல நட மெல்ல நடமேனி என்னாகும். விரைவில் வருகிறேன்னு சொல்றீங்களா? சரி சரி, வாங்க, வாருங்கள் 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 வாருங்கள். என்ன சாப்பாடு சொல்லுங்க. இங்க திருக்க மீன் குழம்பு அக்கா சுட சுட வைத்து கொண்டிருக்கிறார். தரணி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை யா தம்பி? ஆமாக்கா, கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு தண்ணி மாத்தி குடிச்சேன்னா கொஞ்சம் காய்ச்சல் வந்து விட்டது. மாத்திரையெல்லாம் வாங்கி போட்டிருக்குது. கொஞ்சம் பெட்டரா இருந்தது.
ஃபோனு பேசும்போது கொஞ்சம் கொஞ்சம் கரமுரன்னு தான் பேசுனது. மணி உஷா அக்கா வாங்க வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். வாருங்கள், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? கவனமா இருக்கணும். ஆமா. காய்ச்சல் வந்து பேச கொஞ்சம் கரமுரன்னு பேசிட்டு இருந்தது. மாத்திரை போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னது. காலைக்கு கொஞ்சம் சாயந்தரம் பேசுனது கொஞ்சம் பெட்டரா தெரிஞ்சுது. ஆமா. தம்பி வணக்கம். வணக்கம் அக்கா. அங்க உஷா அக்கா சென்னையில இருக்கான்னு நான் கேட்டேன் ஒரு ஆளுகிட்ட. பதில் இன்னும் வருது. அங்க வீடியோ பார்க்குறப்ப, live பார்க்குறப்ப காலையில அந்த குறுக்காலையும் முறுக்காலையும் போனது ஒரு அக்கா. அதனால நான் கேட்டேன், உஷா அக்கா அங்க வந்திருக்குதா அப்படி சொல்லி. உஷா சகோதரி வணக்கம். அம்மா. ரஞ்சித் அண்ணா வணக்கம். வா. தீபி என்ன போட்டிருக்காங்களே பேரு? தெரியலையே. தீபிகாவா? தெரியலையே. சாப்பிட்டீங்களா ரஞ்சித் அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? கண்ணம்மா கண்ணம்மா அழகு பூங்குயிலே, என்னிலே என்னமே. 15 நிமிடத்தில் நம்ம live பட்டை இழுத்து விட்டு இன்னும் சிறிது நேரம் காத்திருந்து. லல்லி அக்கா வாங்க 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 வாங்க. வணக்கம் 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 லல்லி அக்கா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? என்ன சோறு? என்ன குழம்பு? Saran Thambi சாப்பிட்டீங்களா தம்பி? நான் மதியானம் சாப்பிட்டக்கா ரசம். ரசம், கிடாரங்காய் ஊறுகாய். நித்யா சிஸ்டர் வணக்கம். வணக்கம் அக்கா, நீங்க எப்படி இருக்கீங்க? நான் நலமாக இருக்கிறேன். அம்மா அம்மா. பொழுது போனா கால் வலிக்க ஆரம்பிச்சு படுத்தா. நான் அதனால என்ன பண்ண தெரியுமா? மதியானத்துலேருந்து படுத்தே கிடக்கிறேன். இப்போ எப்படி வலிக்கிறேன்னு பார்க்குறேன்னு சொல்லி படுத்து கிடக்கேன். பொழுது போனா மாத்திரை போட்டாலும் கேட்க மாட்டேங்குது, ஒன்றும் போட்டாலும் கேட்க.
உஷா சகோதரி, சாப்பிட்டேன் சிக்கன் பிரியாணி. சகோதரி, நீங்க சாப்பிட்டீங்களா? டாக்டர் பார்த்தீங்களா தம்பி? ஆ, பார்த்தேன்க்கா. டாக்டர் பார்த்தேன் ஃபோனில். படுத்தே கிடந்தா என்னவா இருக்கும்? என்ன பொழுது போனா வர்றதா? மாலைக்கண் நோய் மாதிரி பொழுது போயிட்டுன்னா வலி வந்துடும். என்ன பண்றது? எல்லாம் நம் தலையெழுத்து, தலை விதி எல்லாம். Oh my God. எதை அனுபவி ஒன்றும் பண்ண முயலாது, யாராலும் ஒன்றும் பண்ண இயலாது. தருண்கட்டி மாமா இருக்காங்க, மறுபடியும் பாரேன். பாய் பாய்க்கா, பாய்க்கா. பாயக்கா பாய். காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி, நேத்து வர பூத்திருந்த பூவிழி நோகுதடி. பாட்டு தப்போ? இன்னும் ஒரே ஒரு நிமிஷம், 20 நிமிடங்களில் லைவ் கட். லலிதா அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் தெரியவில்லை. இன்னும் 15 வினா, இது 20, 30 வினாடிகள். நானும் நல்லா இருக்கேன் லலிதா அக்கா. சரி, எல்லாம் பாய் போடுங்க. ரெண்டு பேர் இருக்கீங்க, ரெண்டு பேரும் பாய் போடுங்க. எம்மாடி, ஏன்டா சாயந்தரம் ஆனா வலி வருது? இவ்வளோ நேரம் வலி இல்லை, மதியானத்துல படுத்தாடா கிடந்தேன், வலி இல்லை, இப்போ வலி வருதே கடவுளே. பாய் ரஞ்சித் புரா பாய், லலிதா அக்கா பாய், பாய் திலகா அக்கா பாய். போடுங்கள் போடுங்கள் போடுங்கள். பாய் பாய், அனைவருக்கும் பாய்.